அடுத்தடுத்து தேடி போகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது கதை. அதே நேரத்தில் மசாலா கமர்ஷியல் எல்லாமே இருக்குது, ஃபைட்லேருந்து எல்லாமே இருக்குது. அப்படின்னும் போது ரஜினிகாந்த் அப்படி ஒரு முடிவு இது வரைக்கும் எடுத்ததே இல்லை. சமீப காலத்தில் எந்த கதை எந்த டேரக்டர் போய் சொன்னாலும் அவர் என்ன செய்வார் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னுவார், லைனை மறுபடியும் டெவலப் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவார். இதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் உடனே ஆன் ஸ்பாட்லேயே வந்து சிபி சக்கரவர்த்திக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு. சந்தேகம் வரும் எல்லாருக்குமே. அதாவது வந்து டான் படம் பண்ணார், அது சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடித்தார். இப்போ ரெண்டாவது படமே ரஜினி படத்தை பண்ணுறாரு. ரஜினி படத்தை பண்ணுற அளவுக்கு இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா? எப்போவுமே ஒரு படத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோக்கு ஈக்குவலான பவர்ஃபுல்லான வில்லன் இருந்தால் அந்த கதை எப்போவுமே ஜெயிக்கும். அந்த மாதிரி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வில்லன் இருக்காரு, ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் இருக்காரு.
சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மள இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தலைவர் 173 வந்து பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி உள்ளே வந்துட்டார். இது பல பேருக்கு ஷாக்காக இருக்குது, இந்த டைரக்டர் லிஸ்ட்லேயே இல்லையே அப்படின்னு. அவர் ஒத்துக்கிட்டதுக்கு முக்கியமான 2-3 காரணங்கள் இருக்குது, அதனால தான் ரஜினி சார் ஒத்துக்கிட்டாரு. ஒரே மீட்டிங்கில் ரஜினி எப்பவுமே ஒத்துக்க மாட்டார், இதை மட்டும் எப்படி ஒத்துக்கிட்டார் சார்?
சிபி சக்கரவர்த்தி ரஜினியை மீட் பண்ணுறாரு. அதாவது இந்த இந்த கதை பஞ்சாயத்து போயிட்டு இருந்துச்சு. சுந்தர்சி விலகிட்டாரு. அதுக்கப்புறம் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பண்ணுறதா இருந்துச்சு பார்க்கிங் டேரக்டர். அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ஓசி வாங்குறதுல சில பிரச்சனைகள். ஆகாஷ் பாஸ்கரன் கிட்ட தான் அந்த கதை இருக்குது. சிம்பு 49 பண்ண வேண்டியது அது ட்ராப் ஆயிடுச்சு. அந்த கதை தான் ரஜினிக்கு சொல்லியிருந்தார். ஸோ அந்த கதையில் என்ஓசி வாங்குறதுனால சில பிரச்சனை இருந்ததுனால இம்மீடியட்டாக அந்த படத்தை தொடங்கணுன்னும் போது என்ன பண்ணுறது அப்படின்னும் போது மறுபடியும் வந்து இயக்குனர்கிட்ட கதை கேட்க ஆரம்பித்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி ரஜினிக்கு 2022 ஒரு கதை சொல்லியிருந்தார். அந்த கதை வந்து ரஜினிக்கு பிடிச்சி லைக்காவோட அந்த படம் பண்ணுறதா இருந்துச்சு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தார். அதான் ரஜினி கிட்ட கதை சொல்லும்போது ஒரு பெரிய ஸ்டார் அப்படின்னும் போது அவர் டான் படம் மட்டும்தான் பண்ணியிருந்தார், அது ஒன்று தான் பண்ணியிருக்காருன்னும் போது அடுத்த படமே ரஜினி படம் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது ஒரு பதட்டம், அவருக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு நர்வஸ்னஸ் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படபட படபடன்னு ரஜினிகிட்ட பேசியிருக்காரு. கதை சொன்னப்பையும் கொஞ்சம் படபட படன்னு பேசியிருக்காரு. அடுத்தடுத்த மீட்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த படபடப்பு அப்படியே தான் இருந்திருக்கு. அப்போ ரஜினி என்ன நினச்சார் அப்படின்னா கொஞ்சம் ஆட்டிடியூடாக இருப்பாரோ, ஒரு மாதிரி வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தப்பாக நினச்சிட்டார் சிபி சக்கரவர்த்தியை. அதனால் லைக்கா சிபி சக்கரவர்த்தி ரஜினி பண்ண வேண்டிய அந்த ப்ராஜெக்ட் வந்து அந்த நேரத்தில் ட்ராப் ஆயிடுச்சு. அந்த டேட்ஸ் லைக்கா கொடுத்தார்ல அந்த படம் தான் வந்து வேட்டையனா வந்துச்சு. அப்போ அதுக்கப்புறம் சிபி சக்கரவர்த்தி நிறைய இடங்கள்ல படங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தார். தெலுங்கு போனார், சிவகார்த்திகேயன்ட்ட வந்தார், திருப்பி தெலுங்கு போனார், திருப்பி சிவகார்த்திகேயன்ட்ட வந்தார். ஆனால் அவருக்கு எந்த படமும் கமிட் ஆகாமல் இருந்துச்சு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கதை சொல்லி அந்த கதை ரொம்ப நல்லா இருக்குன்னு வந்து முடிவாகி அது பேஷன் பிக்சர்ஸ் வந்து அந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்தாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், அதனால் அதுவுமே வந்து தொடங்காத நிலையில தான் வந்து 3 வருஷம் ஆச்சு. அதாவது சிபி சக்கரவர்த்தி வந்து டான் படம் கொடுத்து இப்போ வந்து 3 வருஷம் முடிஞ்சு போச்சு, அடுத்த படமே கமிட் பண்ணாமல் இருக்குமே அப்படின்னு ஒரு டென்ஷனில் வந்து சிபி சக்கரவர்த்தி இருந்தார். அப்போ தான் வந்து இந்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் இந்த படத்தை பண்ணலை, ரஜினி படத்தை, அதனால் வேற ஒரு கதை கேட்குறாங்க, வேற ஒரு டேரக்டர் தேடுறாங்கன்னும் போது 15 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து ஒரு கதை பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி ஒரு லைன் இருந்திருக்கு அவர்கிட்ட. அந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா 15 நாளைக்குள்ளே ரெடி பண்ணியிருக்காரு, ரொம்ப பக்காவாக ரெடி பண்ணியிருக்காரு. ரஜினிக்கு என்ன கதை சொன்னால் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கதை ரெடி பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ரஜினியை மீட் பண்ணி கதை சொல்லி அனுபவம் இருந்ததுனால ஸோ ரஜினிகிட்ட ஈஸியாக அந்த கதையை கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை வந்து அப்ரோச் பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்து சாருக்கு ஒரு கதை வச்சுருக்கேன், அதை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் சிபி சக்கரவர்த்தி ஆல்ரெடி முதல் தடவை கதை சொன்னார்ல, அப்போவே வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை மீட் பண்ணியிருக்காரு. அதனால் இப்போ அப்ரோச் பண்ணி சாருக்கு ஒரு கதை வச்சுருக்கேன் அப்படின்னும் போது அந்த கதையை முதல்ல வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் கேட்டிருக்காங்க. அந்த கதை ரொம்ப நல்லா இருக்குது, அப்பாவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ரஜினி சார்ட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சிபி சக்கரவர்த்தி வந்து ஒரு கதை வச்சுருக்காரு, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அதாவது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப வயலன்ஸ்லாம் இல்லாமல் ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக இருக்குது, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் மேனோட கதையாக இருக்குது, அடுத்தடுத்து தேடி போகிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது கதை, அதே நேரத்தில் மசாலா கமர்ஷியல் எல்லாமே இருக்குது, ஃபைட்லேருந்து எல்லாமே இருக்குது அப்படின்னும் போது ரஜினிகாந்த் அந்த சிபி சக்கரவர்த்தியை கூப்பிட்டு அந்த கதையை கேட்குறாரு. ரஜினிகாந்துக்கு வந்து அந்த கதை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போகுது. அதாவது ரஜினிகாந்த் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லயன் தான் கேட்பார், கேட்டுட்டு அடுத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் சிபி சக்கரவர்த்தி சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து 4 மணி நேரத்துக்கு மேலே ரஜினி வந்து இந்த கதையை ரொம்ப ரசித்து கேட்டிருக்காரு, ரொம்ப ரொம்ப ரசித்து கேட்டிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே சிபி அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக ரஜினி வந்து இந்த படத்தை நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டார். அதாவது வந்து ரஜினி இப்படி ஒரு முடிவு இது வரைக்கும் எடுத்ததே இல்லை சமீப காலத்தில். எந்த கதை எந்த டைரக்டர் போய் சொன்னாலும் அவர் என்ன செய்வார் அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னுவார், லைனை மறுபடியும் டெவலப் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவார். இதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் உடனே ஆன் ஸ்பாட்லேயே வந்து சிபி சக்கரவர்த்திக்கு ஓகேன்னு சொல்லிட்டாரு. உடனே கமலஹாசனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து சிபி சக்கரவர்த்தி டான் பட டைரக்டர் ஒரு கதை சொன்னார், அந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு, நான் உங்ககிட்ட அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேட்டு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கன்னொன்னே சிபி சக்கரவர்த்தி வந்து ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் போகிறாரு, கமலஹாசனை சந்திக்கிறாரு. அங்கே கதையை கமலஹாசன்ட்ட சொல்கிறாரு. கமலஹாசனுக்கும் ரொம்ப பிடிச்சிருது. அதாவது வந்து இது வரைக்கும் சொன்ன கதைகள்லேயே இது வந்து பக்கா ஆக்ஷன் படமாகவும் பக்கா மாஸ் படமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமாவும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து ரஜினிக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ரஜினி இந்த கதையை தேர்வு செஞ்சதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா இந்த வில்லன் கதாபாத்திரம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த கதையில் இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கதாபாத்திரம் வந்து ஹீரோக்கு நிகராக, ஹீரோக்கு ஈக்குவலாக இருந்தால் தான் அந்த படம் எப்போவுமே வெற்றி பெறும். நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா ரஜினியோட வெற்றி படம் பாஷா எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த ரகுவரன் கதாபாத்திரம் இருக்குல்ல, மார்க் ஆண்டனி, அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுனால தான் அந்த கதையே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நின்றுச்சு, அந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் படையப்பா படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீலாம்பரி கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கதாபாத்திரம். ரஜினி தான் அந்த கதையை எழுதியிருந்தார், படையப்பா கதையை. ரஜினி முதல்ல வந்து நீலாம்பரி கதாபாத்திரத்தை தான் உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரஜினியே அதுக்குள்ளே எப்படி வரான்ற அந்த கனெக்ஷனை பண்ணார். அப்புறம் KS ரவிக்குமார்ட்ட கூப்பிட்டு சொல்லி அப்புறம் முழு வடிவம் அந்த கதைக்கு வந்துச்சு. எப்போவுமே ஒரு படத்தில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோக்கு ஈக்குவலான பவர்ஃபுல்லான வில்லன் இருந்தால் அந்த கதை எப்போவுமே ஜெயிக்கும். அந்த மாதிரி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வில்லன் இருக்கார், ஒரு பவர்ஃபுல்லான வில்லன் இருக்கார். ரஜினி இன்னொரு விஷயம் நினைக்கிறாரு என்னன்னா, வந்த இயக்குநர்கள்ட்ட எல்லாம் ரஜினி சொன்ன விஷயம் என்னன்னா, என்னையவே மையப்படுத்தி கதை எழுதாதீங்க, எனக்கே வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கதை எழுதாதீங்க. நீங்கள் ஒரு கதை அது வந்து சொல்லும் போது அதில் வந்து நான் நடிக்கிற மாதிரி, அதாவது யதார்த்தமாக நடிக்கிற மாதிரி இருக்கணும், ஹீரோவாகவும் இருக்கணும், அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த மாதிரி ஒரு கதையாக தான் வந்து இந்த சிபி சக்கரவர்த்தி கதை இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்கமலுக்கும் இன்டர்நேஷ்னலில் எல்லாருமே கதையை கேட்டாங்க. கேட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே சார், இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்னோடனே அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது உடனே ரொம்ப விரைவில் கொடுத்துட்டாங்க, ஜனவரி 3ஆம் தேதி. காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர் சி வச்சு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பண்ண போறாருன்னு ஒரு தகவல் இருந்துச்சு. அது உண்மைதான், அட்வான்ஸ் கூட கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதுவுமே வந்து தள்ளி போயிருச்சுன்னும் போது இந்த படம் வந்து தொடங்குமா தொடங்காதா, இந்த படம் டிராப்டு அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுனால உடனே இந்த படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இதுதான் சிபி சக்கரவர்த்தி திடீர்னு ரஜினி கிட்ட கதை சொல்லி அது திடீர்னு ஓகேயான கதை.
இப்போ இந்த படத்தில் வந்து அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, வில்லன் காரணத்துக்காக தான் இந்த படத்தை ஒத்துக்கிட்டாருன்னு சொன்னீங்க. இப்போ இந்த படத்துடைய படப்பிடிப்பு எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது? இந்த ரிலீஸ் வந்து பொங்கல்னு போட்டிருக்காங்களே சார், மெயினாக இந்த ரிலீஸ் பொங்கல் போகிறதுக்கு என்ன காரணம்?
இந்த படம் வந்து பக்கா வந்து சிபி சக்கரவர்த்தி ரெடி பண்ணிட்டாரு. முழு ஸ்கிரிப்டையுமே ரஜினிட்டு சொல்லிட்டாரு. இருந்தாலும் ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் வந்து ஒவ்வொரு சீனையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சீனையும் வந்து மெருகேற்றிட்டு இருக்காங்க. அதாவது ரஜினிக்கு இந்த சீனில் என்ன இம்பார்ட்டன்ட் இருக்கு, இந்த வில்லனுக்கு இந்த சீனில் என்ன இம்பார்ட்டன்ட் இருக்குது, இந்த ஹீரோயினுக்கு இந்த சீனில் என்ன இம்பார்ட்டன்ட் இருக்குன்னு ஒரு பக்காவான ஒரு மசாலா படமாக இருக்கணும். அதே நேரத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட்டும் பண்ணணுங்கிறதுனால அந்த கதையை வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக சீன் வாரியாக பிரித்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. சிபி சக்கரவர்த்தி அவருடைய உதவியாளர்களோட உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் நடக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஒரு கதை இலாக்கா இருக்கு. முக்கியமான ஆட்கள் வந்து கதையை கேட்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து சிபி சக்கரவர்த்தி வந்து அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்காரு. ஸோ முழு கதையும் தயாராச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மார்ச்லேருந்து இந்த படத்தோட ஷூட்டிங் போக போகிறாங்க. ரொம்ப குறுகிய கால தயாரிப்பு. இந்த தயாரிப்பு வந்து ரொம்ப நீண்ட கால தயாரிப்பு கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏகப்பட்ட பேன் இண்டியா ஸ்டார்ஸு அது இதுன்னு நடிக்கிற மாதிரியான ஒரு படம் கிடையாது. இதில் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வந்து ரஜினியும் அந்த வில்லனும் தான் இருக்காங்க. இன்னொரு முக்கியமான கதாபாத்திரம் வந்து இதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த கதாபாத்திரம் என்னங்கிறத சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இது உடனே வந்து தயாரானதுக்கப்புறம் இம்மீடியட்டாக ரிலீஸ் பண்ணலாம். ஆனால் ஜெயிலர் 2 வந்து ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகிறதுனால ஜெயிலர் 2வோட இம்பார்ட்டன்ஸ் எந்த விதத்துலையும் குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுனால ரஜினி வந்து இதை பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இது இந்த வருடம் வந்து மார்ச் தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அக்டோபர் போல் அந்த படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு ஒரு 2-3 மாதம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி பொங்கலுக்கு இந்த படத்தை கொண்டு வராங்க. இப்போ நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, ரஜினியோட எந்த படத்துலையுமே வந்து இப்போ சமீபத்தில் வந்து ரிலீஸ் டேட் கொடுக்கறது இல்லை. எல்லா படமே வந்து படம் ஆரம்பிப்பாங்க, ஆனால் எப்போ ரிலீஸ் டேட்டுங்கிறது படம் கிட்டத்தட்ட முடிகிற தருணத்தில் தான் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொங்கல் 2027ன்னு அந்த போஸ்டர்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது ஒரு மிக குறுகிய குறுகிய கால தயாரிப்பாக இருக்குது. அது வந்து இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணம் இதுதான்.
ஓகே சார், இது இவரை ஒத்துக்கிட்டதுக்கு முக்கியமான காரணம் அட்லின்னு சொல்கிறாங்கல்ல. ஏன்னா அட்லி சார் கூட வந்து ரஜினி வந்து சேர்ந்து பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி பேச்செல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த லைக்கா நிறுவனங்கள்லாம் முயற்சி பண்ணாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே அவர் பாலிவுட் போயிட்டார்ல. ஸோ இதில் அட்லியும் ஒரு காரணமா? அட்லி கிட்ட ஒரு சில அவுட்புட்லாம் கேட்பாருங்களா சொல்கிறாங்களே.
அட்லியும் ஒரு காரணம். அட்லி எப்படி காரணம் அப்படின்னா, அட்லி ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற பேச்சு ரொம்ப நாளாகவே சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குது. அட்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டார்ஸையும் வச்சு மெகா ஹிட் கொடுக்குறாரு. இப்போ ஷாருக் கானே வச்சு பார்த்தீங்கன்னா ஜவான் வந்து 1000 கோடி கலெக்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய ஹிட்டை கொடுத்துட்டாரு. இப்போ படமே பார்த்தீங்கன்னா 900 கோடிக்கு பண்ணுறாரு. அல்லு அர்ஜுனை வச்சு சன் பிக்சர்ஸ் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ஒரு படத்தினுடைய பட்ஜெட்டே 900 கோடின்னும் போது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டார் டேரக்டராக அன்றைக்கி அட்லி மாறிட்டார். ஸோ அவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே ஹிட் படங்களாக இருக்குது. அவர் மெகா மெகா ஹிட் படங்கள் கொடுக்கறதுனால அட்லி ரஜினிகாந்த் இணையணும், அட்லி ரஜினிகாந்த் காம்பினேஷன் ஒரு படம் வரணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் சிபி சக்கரவர்த்தி அட்லியோட உதவியாளர் தான் இருந்திருக்காரு. சிபி சக்கரவர்த்தி இந்த படத்தை பண்ணுறதுக்கு அட்லி ஒரு காரணம். எப்படின்னா, அட்லி ஒரு ஹீரோ ஒருத்தர் கமிட் பண்ணிட்டார் அப்படின்னா அந்த ஹீரோக்குன்னு சில சீன்ஸ்லாம் பண்ணுவார். ஒரு ஹீரோ அந்த படம் வந்து மக்கள் கொண்டாடணும், அது ஒரு கைதட்டி ரசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து எப்போவுமே சீன்ஸ் பண்ணுவார். அதுக்கு தனியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் கொடுப்பார். தனியாகவே வந்து அவருடைய திரைக்கதையில் வந்து அவருக்கு ஒரு இடம் கொடுப்பார்.
மாசா.
மாசான சீன்ஸ் எல்லாம் எப்போவுமே வந்து வைப்பார். ஒரு சிபி சக்கரவர்த்தி அட்லியோடையே ட்ராவல் பண்ணதுனால அட்லி இந்த பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹீரோக்குன்னு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு 6-7 சீன் வைப்பார் படத்தில். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா பூஸ் பம்ப்ஸாக இருக்கும். அது வந்து பயங்கர ரெஸ்பான்ஸ் இருக்கும் தேட்டரில். அந்த மாதிரி வந்து அட்லியோடு இருந்ததுனால ரஜினி படம் பண்ண போகிறோம் அப்படின்னோடனே ரஜினிக்குன்னு ஒரு இம்பார்ட்டண்ட்டான சீன் இருக்குது பார்த்தீங்களா. ரஜினி வந்தாலே தேட்டரே தெரிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சீன் வந்து ஒரு 7-8 இடங்களில் பண்ணியிருக்காரு. அந்த அட்லியை ஃபாலோ பண்ணி அப்படியே இந்த 7-8 இடங்களில் வந்து சிபி சக்கரவர்த்தி இந்த சீன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டான் படம் பண்ணார். டான் படம் வந்து ஒரு வெற்றி படம், 100 கோடி தாண்டி கலெக்ட் பண்ண படம். அந்த டான் படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து சிவகார்த்திகேயன் மட்டும் காரணம் கிடையாது. அதில் வந்து நடித்த எஸ்ஜே சூர்யா, அது இல்லாமல் வந்து சமுத்திரக்கனி, இவங்க 2 பேரும் ஒரு முக்கிய பங்கு உண்டு அந்த டான் படத்தினுடைய வெற்றிக்கு. காரணம் என்னென்னா, அந்த எஸ்ஜே சூர்யா கேரக்டரும் சமுத்திரக்கனி கேரக்டரும் அந்த படத்தில் ரொம்ப அழுத்தமான கேரக்டராக இருந்துச்சு, பவர்ஃபுல்லான கேரக்டராக இருந்துச்சு. அந்த அளவுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் இருந்ததுனால தான் அந்த டான் படமே வெற்றி அடைஞ்சுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி வந்து எப்படி சொல்கிறது, அந்த அட்லியோட ட்ராவல் பண்ணதுனால அட்லி ஹீரோஸை ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்குல்ல, அதை கூடவே இருந்து பார்த்ததுனால இப்போ வந்து ஒரு சந்தேகம் வரும் எல்லாருக்குமே. அதாவது வந்து டான் படம் பண்ணார், அது சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடித்தார். இப்போ ரெண்டாவது படமே ரஜினி படத்தை பண்ணுறாரு, ரஜினி படத்தை பண்ணுற அளவுக்கு இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஆனால் ரஜினி படத்தை பண்ணுற அளவுக்கு இவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது அட்லி கிட்ட உதவியாளராக இருந்ததுனால, அட்லியோடைய அசிஸ்டண்ட்னால நிச்சயமாக அந்த டேலண்ட் வந்து இவர்கிட்ட இருக்கும், அதை வந்து நிச்சயமாக வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்றது எல்லாருமே நினைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிபி சக்கரவர்த்தி டான் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2022 அந்த படம் வந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வந்து அடுத்த படம் கமிட் ஆகாமே வந்து அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதுனால இவர் சிபி சக்கரவர்த்திக்கே ஒரு வைராக்கியம் வந்துருச்சு. இந்த படம் வந்து ரஜினி சார் படம் கமிட் ஆயிருக்கு, இந்த படத்தை ஒரு மெகா ஹிட் படமாக மாற்றி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ரெண்டாவது வாய்ப்பு.
ஆமாம், ரெண்டாவது வாய்ப்பு ரஜினிக்கிட்டே.
ஆமாம்.
அதுவும் இல்லை, அதனால வந்து என்னன்னா அந்த அந்த டெக்னிக்லேயே எவ்வளோ வந்து அட்வான்ஸாக பண்ண முடியுமோ அதையும் பண்ண போகிறாரு. அதே நேரத்தில் கதையிலையுமே வந்து ரஜினிக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்க போது அது வேற மாதிரியான ஒரு கதை. அது அந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுனால தான் எத்தனையோ இயக்குநர்கள் போட்டிக்கு வந்தப்போ கூட ரஜினி இதை தேர்வு செஞ்சார். ஆனால் நிச்சயமாக வந்து ரஜினி படத்தை எடுக்கக்கூடிய திறமை வந்து சிபி சக்கரவர்த்தி இருக்குது, அதை நிச்சயமாக ப்ரூவ் பண்ணுவார்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த thalaivar173 ஏன்னா நிறைய பேர் கேள்வி வந்தது இல்லையா, இது என்ன மாதிரியான கதையாக இருக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. போஸ்டர்ஸ்லாம் கத்திரிக்கோல் இதெல்லாம் வந்தோடனே அவரை டெய்லராகவே மாற்றிட்டாங்க கிட்டத்தட்ட. அது டிசைனர் பண்ணாரு, இவங்க வந்து டெய்லராக மாற்றி விட்டாங்க. அதனால தான் இவ்வளோ குழப்பங்கள் இருக்குது. சரி, இதில் எஸ் ஜே சூர்யா நடிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குன்றாங்களே, உண்மையா சார்? இதில்
இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களில் எஸ்.ஜே சூர்யா நடிக்கிறார், ஒரு முன்னணி நாயகனாக இருக்கார்.
ஜெயிலர் 2ல கூட சின்ன சீக்வன்ஸ் பண்ணாருன்னு சொல்கிறான்.
பல படம், ஆமாம், சின்ன சீக்வன்ஸ் வராரு. ஜெயிலர் 2ல வந்து விஜய் சேதுபதி வந்து வில்லனாக வராரு. ஸோ ரஜினி படம்னும் போது நான் சொன்னேன்ல, ஒரு ஹீரோக்கு இம்பார்ட்டண்ட்டான வில்லன் இருந்தால் தான் அந்த படமே வந்து சக்ஸஸ் ஆகும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எஸ்.ஜே சூர்யா அன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக நடிக்கிறாரு. அவர் நடிக்கிற பல படங்கள் வந்து இன்னைக்கு வெற்றி படங்களாக இருக்குது. அப்படின்னும் போது ரஜினி காம்பினேஷனில் ரஜினி எஸ்.ஜே சூர்யா அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும், மாஸாக இருக்கும். அவருடைய எஸ்.ஜே சூர்யாவோட நடிப்பும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அப்படி ஒரு காம்பினேஷன் அமையிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
அமைஞ்சா கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே அது ரஜினி எஸ் ஜே சூர்யா மாதிரி இருக்காது, ரஜினி ரகுவரன் திரும்ப சந்திச்சுக்கிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
பாஷா காம்பினேஷன் மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, இவர் சின்ன டைரக்டர் இதை ஹேண்டில் பண்ணிட்டு வரா, ஹேண்டில் பண்ணிட்டு வராங்கிற மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு வர புது டைரக்டருங்கெல்லாம் வந்து அதை உடச்சிடுறாங்க. ஏன்னா நெல்சன் ஏற்கனவே உடச்சி காமிச்சிட்டாரு ஜெயிலர் படத்தில். ஸோ அதனால தான் இந்த எதிர்பார்ப்பு. நிறைய அப்டேட் இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய அப்டேட் பார்க்கலாம் சார். Thank you.
நன்றி.